கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்று நிகழும் புதன் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களும் மகிழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரிக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை சமகிரகமாக பார்க்கிறார். எனவே புதன் பகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சகாயமானவராக கருதப்படுகிறது. அறிவுக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சனியின் பார்வையில் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் சரியான திட்டவட்டமான முடிவு எடுக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடுமாற்றங்கள் குழப்பமான மனநிலை எல்லாம் மறைந்து அறிவு கூர்மையோடு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களை கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதன் பகவானால் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்து மதிநுட்பத்துடன் உணர்ச்சிவசப்படாமல் முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து கிடைக்கிறது. எந்த ஒரு செயலையும் விரைவாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை காண்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தான அதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடனும் உச்சபலத்துடனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று புது சுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் உண்டு. புதன் பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தற்போது சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் நல்ல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது.
கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் பலமாக சஞ்சரிக்கும்போது நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. குடும்பத்தில் பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மிகப்பெரிய அளவில் உருவாகிறது. உங்களுடைய முன்கோபங்களை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் மிகவும் அதீதமாக புதன் பகவான் வாரி வழங்குகிறார். புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவதால் இதுவரையில் மந்தமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் விறுவிறுப்பாகவும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோமென்று செயல்படாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து திட்டமிட்டு அறிவு திறனோடு முடிவெடுப்பதற்கான பாக்கியங்களை இந்த புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு செல்ல முடியும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய விசுவாசமே அவற்றில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்வழியில் நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுடைய விசுவாசம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடு இல்லை. உங்களுடைய உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மேலதிகாரிகள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய அறிவுதிறன் அதிகரிப்பதால் மற்றவர்கள் அனைவரும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடித்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் என மேலும் பல சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையாகவும் கடினமான உழைப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அதன் பலன்களை பன்மடங்காக மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அறிவு திறனையும் மதிநுட்பத்தையும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று புதன் பகவானுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் அனைத்தும் விலகும்.
ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய திறமைக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களும், அதாவது குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும் பாக்கியமும், திருமண பாக்கியமும், நீண்ட காலங்களாக திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் என பல்வேறு விதங்களான பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் இந்த தருணத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகமும் புதசுக்கிர யோகமும் ஏற்படுகிறது. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் அதிர்ஷ்டக்காரகன். இவர் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பணப்புழக்கங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய முழுதிறமைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கான யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஆர்வமும் அறிவுதிறனும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் கண்ணும் கருத்துமாக கடமையே கண்ணாக செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிம்மதியான தூக்கம் வரும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலைகள் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக மறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பொன்னான வாய்ப்புகளை யோகங்களை அதிர்ஷ்டங்களை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் புதன் பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் காதலித்துக் கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரித்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது.
என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் பிரேக்கப்பில் பிரிந்திருந்த காதல் துணைகளும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் பலம் பெறுவதால் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மேம்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானுக்கு தீபம் ஏற்றி பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லபல நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.